passport என்றால் என்ன? தமிழில் பாஸ்போர்ட்டிற்கு கடவுச்சீட்டு என்பார்கள். கடவுச்சீட்டு எதற்காக பயன்படுகிறது என்றால், நீங்கள் ஒரு நாட்டின் பிரஜையாக இருக்க போய் அந்த நாட்டிற்கு உரிய பாஸ்போர்ட்டை பெற்றால், நீங்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டின் எல்லையை தாண்டி போவதற்கு பயன்படும் ஒரே ஆவணம் passport மட்டுமே. ஆனால் ஒரு நாட்டின் எல்லையை தாண்டி இன்னொரு நாட்டின் எல்லைக்குள் நுழைந்து அந்த நாட்டின் ஏர்போர்ட் வரை நுழையும் அனுமதி மட்டும்தான் பாஸ்போர்ட்டிற்கு உள்ளது. அந்த ஏர்போர்ட்டிலிருந்து, அந்த நாட்டின் ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே செல்வதற்கு அந்த நாட்டுடைய அப்ரூவல், ஐ மீன் அந்த நாட்டோட வீசா வேணும். அந்த வீசா இருந்தால் மட்டும்தான் அந்த பாஸ்போர்ட்டில் அந்த வீசாவை ஸ்டாம்ப் பண்ணி அந்த நாட்டோட உள்ளே நுழையலாம். அப்படி அந்த ஸ்டாம்ப் படலைன்னா அந்த பாஸ்போர்ட்டில் நீங்கள் ஏர்போர்ட்டோட திரும்பி உங்கள் நாட்டுக்கே திரும்பி வர வேண்டியதான். இதுதான் passport. Passport, இந்திய passport 4 வகைப்படும். 1, அரசு உயர் அதிகாரிகளுக்கு தரக்கூடிய passport. 2, டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டுன்னுவாங்க. அது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா, எம்பசிலலாம் வேலை பார்க்குறாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு அம்பாசிடர்ஸ் கொடுக்கக்கூடியது தான் டிப்ளமேட்டிக் passport. அடுத்து பொதுமக்களுக்கு தரக்கூடிய ECNR passport, emigration clearance not required அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் ECR passport, emigration clearance required அப்படின்றது 10ஆம் கிளாஸு கீழே படித்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய passport. இதுக்கு ஆதார் மட்டுமே போதும். அவ்வளோதான் நண்பர்களே.